வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு Dindigul Biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். ஒரு 400லேருந்து 500 கிராம் சிக்கன் நல்ல மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 கப் ஜீரகச்சம்பா அரிசி, நார்மலாக யூஸ் பண்ணுற பாஸ்மதி அரிசி இல்லாமல் ஜீரகச்சம்பா அரிசி யூஸ் பண்ணுறோம் இந்த பிரியாணிக்கு. 2 பெரிய சைஸ் வெங்காயம் இல்லைன்னா 3 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், 2லேருந்து 3 பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி, 5லேருந்து 6 பெரிய பல்லு பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் 8லேருந்து 10வது தேவைப்படும். ஒரு பெரிய துண்டு, ஒரு 1.5 இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய், 7லேருந்து 8 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் கருப்பு மிளகு, 4லேருந்து 5 பெரிய துண்டு பட்டை, 3லேருந்து 4 பெரிய துண்டு கடல் பாசி. சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அது போக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்ல கட்டியான தயிர் தேவைப்படும். சாதா தயிராக இருந்தால் ஒரு 1/4 கப்பாவது தேவைப்படும். ஒரு சின்ன கொத்து கொத்தமல்லி இலை, ஒரு 25-30 புதினா இலை வச்சுருக்கேன். பெரிய இலையா, சின்ன இலையா இருந்தால் ஒரு 40 இலை கிட்ட எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த சிக்கனில் நம்ம வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் கட்டி தயிர், அது போக 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதை போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. டைம் இல்லைன்னா ஒரு 15லேருந்து ஒரு 30 நிமிஷமாவது ஊற வைக்க பாருங்க. நல்லா கட்டி தயிராக இருந்தால் தான் அது ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் நல்லா இருக்கும். இல்லாத பட்சத்தில் ஒரு 1/4 கப் சாதா தயிர் சேருங்க. டைம் இருந்துச்சுன்னா அந்த சாதா தயிரை ஒரு துணியில் வடிகட்டி பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கட்டி தயிர் கிடச்சிரும். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்க்குறேன். ஆக்சுவலாக இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் தேவை. நான் நிறைய நெய் சேர்க்க வேண்டான்னு இதில் 2 அதில் 2ன்னு சேர்க்குறேன். நீங்கள் ஃபுல்லாக 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லை நெய் ரொம்ப சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதி பாதி சேர்த்துருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற முழு கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, முழு மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நான் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் இல்லைன்னா 3 மீடியம் சைஸ் வெங்காயம், அது கூட பச்சை மிளகாயும் 2ஆக கீறி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்ல ஒரு brown colour, golden brown colour வர்ற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டும். அந்த கட்டியாக ஒரே இடத்துல இல்லாமல் வெங்காயம் கூட அது நல்லா கலந்து நல்லா எண்ணெயில் வறுபடணும். இப்படி ஒரு 10லேருந்து 20 செகண்ட் மொத்தமே நான் இவ்வளோ நேரம் தான் கிண்டியிருக்கேன். இது கூட அடுத்தது உடனே நான் வந்து கொத்தமல்லியில் பாதி, புதினால பாதி, சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். தேவைப்பட்டால் இது கூட நீங்கள் ஒரு பச்சை மிளகா வச்சு கூட அரைச்சிக்கலாம். நல்லா காரமாக இருக்கணும். பச்சை மிளகா வாசனை பிடிக்கிறவங்க அரைச்சிட்டு, வத்தல் பொடி நம்ம சிக்கனில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட நீங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டு இது கூட வேணால் ஒரு பச்சை மிளகாயை அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மல்லி இலை எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம இந்த ஒரு பெரிய தக்காளியை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் அப்படி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படி விட்டுருங்க. அப்போது அந்த இஞ்சி பூண்டு வெங்காயத்துல இருந்து பச்சை வாடையும் போயிடும், இந்த தக்காளியும் கொஞ்சம் சாஃப்டாகி எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா வந்து நல்லா ஒட்டி வர அளவுக்கு நல்லா வறுந்துருச்சு. பச்சை வாடை எல்லாம் சுத்தமாக போயிருக்கும். தக்காளியும் ஏகதேசம் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிருச்சு. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நெய்யெல்லாம் கொஞ்சம் தெளிஞ்சு நல்லா சைடில் கொப்பளிக்கிறது தெரியுது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஊற வச்சிருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்க போகிறோம். ஏன்னா அந்த சிக்கன்ல இருந்து ஈரம் வெளியே வரும், தயிர்ல இருந்து ஈரம் வரும். அதனால அந்த தண்ணி ஈரத்திலேயே அந்த சிக்கனை வந்து நல்லா கலக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அப்போ சிக்கன் வந்து பாதி வெந்துடும். அது விடுற தண்ணியிலேயே பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் மசாலாவா இருக்கும். அந்த மசாலாலாம் கொஞ்சம் வத்தி மறுபடியும் அந்த எண்ணெய் சைடில் தெளிகிற அளவுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அரிசி கழுவி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அரிசி ரொம்ப முக்கியம். திண்டுக்கல் பிரியாணியில ஜீரகச்சம்பா அரிசி தான் சேர்ப்பாங்க, பாஸ்மதி சேர்க்க மாட்டாங்க. அதுதான் கொஞ்சம் நல்ல மணமா இருக்கும். நல்லா கலக்கிட்டு மிச்சம் இருந்த பாதி கொத்தமல்லி இலை, புதினா இலை இதையும் சேர்த்து வதக்கிட்டு 1.5 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நல்லா சுட வச்ச தண்ணியே சேர்க்குறேன், அப்போது சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஏற்கனவே சிக்கனில் 1 ஸ்பூன் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால கூட ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இது நல்லா வேக விடுங்க. ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க விட்டீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் அந்த தண்ணிலாம் வந்து வத்திரும். வத்தி அரிசி வந்து ஒரு பாதி வெந்து இந்த மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு, அரிசி பாதி வெந்து இருக்கு. இனி நம்ம இதை தம்ல போட்டுடலாம். போட்டுட்டா நல்லா மிச்ச அரிசியும் வெந்து நல்லா உதிரி உதிரியா நல்ல பிரியாணி நமக்கு கிடைக்கும். இதை நல்லா சமநிலைக்கு நல்லா அரிசி அந்த சாதத்தை பரப்பி விட்டுட்டு சிம்ல போட்டுருங்க. நல்லா சின்ன பர்னர்ல உள்ளதுலேயே எவ்வளோ கம்மியாக சிம்ல போட முடியுமோ போட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடிருங்க. மூடிட்டு நல்ல ஒரு பெரிய கனமான வெயிட்டாக மேலே வைக்கணும். நான் வந்து ஒரு பெரிய பாத்திரம் நிறையா தண்ணியை வைக்கிறேன். ஒரு 2லேருந்து 2.5 லிட்டர் தண்ணி இருக்கும். அப்போ அது நல்லா வெயிட்டாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் அந்த மாதிரி தம்ல போட்டுருங்க. போட்டுட்டு டைம் இருந்துச்சுன்னா கூட ஒரு 10-15 நிமிஷம் அப்படி திறக்காம வச்சிருங்க. இல்லைனாலும் தம் ஒரு 20 நிமிஷத்துல போட்டோன்னா திறக்கலாம். ஆனால் டைம் இருக்குது, நீங்கள் உடனே சர்வ் பண்ணலன்னா சர்வ் பண்ணுற டைம் வரைக்கும் அதை அப்படி மூடியே வச்சிருங்க. அப்போ இன்னும் நல்லா உதிரி உதிரியா வரும். அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுற டைம்ல எடுத்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் உடஞ்சிராம அதே நேரம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃப்ளாட்டான கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
அப்போ தான் மசாலா மேலே கீழேன்னு இல்லாமல் எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து வரும். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் சாதா பிரியாணியை விட. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.